விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் திமுகவின் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கலந்து கொண்டார். பின்னர் பொதுக்கூட்டத்தில் பேசிய வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, தமிழகத்தில் நிதிநிலை என்பது திமுக அரசாங்கத்தில் பணம் இல்லை எனவும் கடந்த ஆட்சியாளர்கள் தமிழக கஜானாவை காலி செய்துவிட்டு சென்றுவிட்டனர் எனவும் குற்றம் சாட்டிய அமைச்சர், இருப்பதை வைத்துக் கொண்டு சாமர்த்தியமாக இன்று அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் என்றார். இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வரவு இருக்கிறார் எனவும் கூறினார். மேலும் பேசிய அமைச்சர், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி வரவில்லை என குற்றம் சாட்டிய K K S S R Ramachandran, இதற்கெல்லாம் மத்திய அரசு எனவும் மத்திய அரசை மாற்ற வேண்டும் எனவும் கூறினார். மத்தியில் மோடி இல்லாத ஒரு ஆட்சி வர வேண்டும் என்றால் அதற்கு இந்திய கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்றார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ஸ்ரீனிவாசன் மற்றும் விருதுநகர் மன்ற தலைவர், விருதுநகரினுடைய நகர்மன்ற தலைவர், விருதுநகர் யூனியன் சேர்மன் உள்ளிட்ட திமுகவின் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நிதிநிலை என்பது நம்முடைய அரசாங்கத்தில் பணமே இல்லை. போன அரசாங்கத்தை நடத்தியவர்கள் போகும்போது கஜானாவை காலி செய்து விட்டு போனார்கள். இருப்பதை வைத்துக் கொண்டு சாமர்த்தியமாக இன்றைக்கு அரச அரசாங்கத்தை நடத்தி கொண்டு போவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆகவே இன்னும் நல்ல திட்டங்களை செய்யவிருக்கிறார்கள். நம்முடைய தம்பி ஏ ஆர் சீனிவாசன் சொன்னதை போல குடிநீர் பிரச்சனை இனிமே அருப்புக்கோட்டை, சாத்தூர், விருதுநகருக்கு வரவே வராது. நூறு நாள் வேலையில சம்பளம் வரவில்லை என்று சொல்லி எம்எல்ஏ சொன்னார். அது உண்மை. எல்லா இடங்களிலும் பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் மத்திய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை நாம் மாற்ற வேண்டும். மோடி இருந்தால் நமக்கு எதுவும் வராது. மோடி இல்லாத ஒரு ஆட்சி வர வேண்டும். இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி வர வேண்டும். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் மிகுந்த மிகுந்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு நாம் அத்தனை பேரும் உறுதுணையாக இருந்து விருதுநகர் நாடாளுமன்றத்தில் நாமும் இங்கே இருந்து ஒரு நம்முடைய நம்முடைய சார்பாக யாரை நிறுத்தினால் ஒரு வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை என்பதை மட்டும்.